சவுந்தரபாண்டியனாருடைய சமாதிக்கு மலரஞ்சலி செலுத்த எல்லோரும் மேடைக்கு வெளிப்புறம் வருமாறு வேண்டிக் கொள்கிறோம். அனைத்து நண்பர்களுக்கும் பெரியோர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் நெஞ்சார்ந்த வணக்கங்கள்.
அனைத்து நண்பர்களுக்கும் பெரியோர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். சிறப்பு விருந்தினர்களை மேடைக்கு அகழ் அழைக்கும் நிகழ்வு. சிறப்பு விருந்தினருக்கு நினைவு பரிசு கொடுத்து மேடைக்கு அழைக்க திருமிகு சவுந்தரபாண்டியனாரின் பேரன் திரு பாண்டியநாதன் பாஸ்கர் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். பாண்டியநாதன் பாஸ்கர். அடுத்து சிறப்பு விருந்தினர்களை மேடைக்கு அழைக்க இந்து நாடார் பரிபாலன சங்கத்தின் தலைவர் திரு அசோக் பாபு அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். இயக்குனர் திரு ஞான ராஜசேகரன். அடுத்து திருமிகு சஞ்சய் குமார் ஜெய்ஸ்வால், திருமிகு கரிகோல்ராஜ் நாடார் அவர்கள், திருமிகு சபாபதி நாடார் அவர்கள், திருமிகு பொன் விஜயராகவன் அவர்கள், டாக்டர் தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். திருமிகு பெரிஸ் மகேந்திரவேல் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். எழுத்தாளரும் பத்திரிகையாளருமான திரு தமிழ்மகன் அவரை மேடைக்கு அழைக்கிறோம். தமிழ் மகன் திரு சிவ சுப்பிரமணியன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். பேராசிரியருமான காவ்யா சண்முகம் சுந்தரம் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். திரு தங்கம் செல்வராஜ் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். திருமிகு சுப மாரிமுத்து அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். சண்முகன் திரு சண்முக நாடார் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். இந்த விழாவின் கதாநாயகியும் நூலாசிரியருமான Thilagabama வை அறிமுகம் செய்து மேடைக்கு அழைக்கிறோம். நன்றி திரு பாண்டியநாதன் ஐயா அவர்களுக்கு.
பட்டி வீரன் பட்டியில் மனிதன் எப்படி வாழ வேண்டும் என்பதை சொல்லி உலகுக்கு வாழ்ந்து காட்டிய தலைவன் பிறந்த இந்த ஊரில் எங்கோ பிறந்த எனக்கும் வாய்ப்பை வழங்கி இந்த விழாவில் கலந்து கொண்டிருக்கின்ற பெருமக்கள் அனைவரையும் வரவேற்கின்ற வாய்ப்பை கொடுத்த எனதருமை சகோதரி Thilagabama அவர்களை முதலில் மனதார பாராட்டி, எனக்கு கொடுத்த பணி அனைவரையும் வரவேற்க வேண்டிய பணி. வரவேற்புக்கு முன்னால் அருமை தம்பி உமாசங்கர் அவர்கள் சமூக சிந்தனையான பாடல்களை மிக மிக அழகாக தவறானவர்களுக்கு ஈட்டியை எடுத்து குத்துவது போன்ற ஒரு சொல்லில் தெள்ளத் தெளிவாக இந்த விழாவின் துவக்கத்திலேயே ஒரு மாபெரும் சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுத்தார் என்பதில் ஐயமில்லை. அதற்கு அடுத்தபடியாக தலைவர்கள் அனைவரையும் மிக அழகாக சொல்லி மேடை கிளைத்த அருமை தம்பி அமிர்தம் சூர்யா அவர்களுக்கும் எனது வணக்கத்தை சொல்லிக் கொள்கிறேன். அடுத்ததாக அறிமுக உரை பேராசிரியர் காவியா சண்முக சுந்தரம் அவர்கள். தமிழகத்தில் ஒட்டுமொத்த ஆட்சியாளர்களும் அரசியல்வாதிகளும் பயந்து கொண்டிருக்கிற சமுதாயத்தின் தலைமை பொறுப்பில் இரு சங்கங்கள், ஒன்று மதுரை மகாஜன சங்கம், இன்னொன்று தட்சிணமாநாடார் சங்கம். மதுரை மகாஜன சங்கத்தின் அண்ணன் கரிகோல நாடார் அவர்கள் தலைவராக இருக்கிறார்கள். அவர்களையும் வருக வருக என வரவேற்று, தட்சிணமாநாடார் சங்கத்தின் தலைவர் அண்ணன் சபாநாடார் அவர்களையும் வருக வருக என வரவேற்று, ஏன் இதை சொல்கிறேன் என்று சொன்னால், இந்த வாய்ப்பை இந்த இரு சங்கங்களையும் இந்த சங்க நிர்வாகிகளையும் தமிழகத்தில் நாம் ஒன்றாக இணைத்து தமிழக மக்களின் ஒட்டுமொத்த குரலின் எழுச்சியாக பட்டிவீரன்பட்டி சிங்கம் நமக்கு இந்த உலகுக்கு எடுத்துக்காட்டி சொல்லி சென்றுள்ள அந்த விதைகளை மீண்டும் தமிழகத்தில் விதைக்க முடியுமே ஆனால் அது இந்த இரு சங்கங்களும் இணைந்து இரு சங்க தலைவர்களும் எத்தனை மாறுபட்ட கருத்துக்கள் இருந்தாலும் அத்தனையும் தியாகம் செய்து தியாகம் செய்பவர்கள் மட்டுமே தலைவர்களாக வாழ முடியும். அந்த தியாகத்தின் இரு உருவங்களை இணைக்க வேண்டும் என்ற கோரிக்கையை அகில இந்திய சங்கத்தின் தலைவர் சஞ்சய்குமார் ஜெய்ஸ்வால் அவர்களிடம் நாங்கள் பலமுறை சொல்லி, அந்த பலமுறை சொன்னதின் விளைவாகத்தான் இந்த விழாவை அருமை சகோதரி Thilagabama அவர்கள் இங்கே நடத்துகின்றார்கள். அந்த விழாவிற்கு அந்த இரு சங்கங்களின் நிர்வாகிகள், இரு சங்கங்களின் தலைவர்கள் அனைவரும் வந்து கலந்து கொண்டதில் மிக்க மகிழ்ச்சி. அந்த சங்கங்களின் நிர்வாகிகள் அனைவரையும் பெயர் சொல்ல முடியாவிட்டாலும் பரவாயில்லை, அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். அடுத்ததாக மலரஞ்சலி, நளினி மோகன், புஷ்பா ஜெய்ஸ்வால், ரேவதிராஜன் பட்டிவீரன்பட்டி. அடுத்தது தலைமை சாகித்ய அகாடமி விருது பெற்ற எழுத்தாளர் அருமை பெரியவர் ஐயா பொன்னிலன் அவர்கள். அடுத்தது முன்னிலை அகில இந்திய பாரதிய கல்ச்சுவரி ஜெய்ஸ்வால் மகாசபாவின் தலைவர் சஞ்சய்குமார் ஜெய்ஸ்வால் அவர்களை இந்த கூட்டத்தின் சார்பாக நாம் அனைவரும் கைத்தட்டி ஆரவாரம் கொடுத்து வரவேற்க வேண்டும். அடுத்தது இந்த விழாவில் கலந்து கொள்ளாவிட்டாலும் பரவாயில்லை, தமிழகத்தின் தென் கடைக்கோடி கன்னியாகுமரியில் இந்த சமூகத்தின் அடையாள சின்னமாக வாழ்ந்து கொண்டிருக்கும் ஐயா பால பிரஜாபதி அவர்கள், அந்த தலைவர் இங்கே கலந்து கொள்ளாவிட்டாலும் பரவாயில்லை, இது போன்ற விழாக்களில் எப்பொழுது அழைத்தாலும் கலந்து கொள்வார்கள். அவர்களையும் வருக அவர்கள் என வரவேற்கின்றேன். அடுத்தது நூல் வெளியீட்டு விழா. ஞானசேகரன் ராஜசேகரன் ஐஏஎஸ் ஓய்வு பெற்ற முதன்மை செயலாளர் மற்றும் திரைப்பட இயக்குனர். அடுத்தது நூலை பெற்றுக்கொள்பவர் வழக்கறிஞர் அருள்மொழி. அடுத்தது சிறப்புரை தமிழச்சி தங்கபாண்டியன். அது உங்களுக்கு பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும், தங்கமாக மின்னுகிறார்கள். அடுத்தது சுபமாரிமுத்து. அடுத்தது அடுத்ததாக தமிழ் மகன் எழுத்தாளர் அவர்கள். அடுத்தது வாழ்த்துரை. எப்படி இந்த பகுதியில் பட்டிவீரன்பட்டி சிங்கம் சவுந்தரபாண்டி நாடார் அவர்களை நாம் சொல்கின்றோமோ, அதுபோல கன்னியாகுமரி மாவட்டத்தில் அந்த மாவட்டத்தை தமிழகத்தோடு இணைப்பதற்கு போராடிய மாபெரும் தலைவர்கள் ஒருவர் பொன்னப்ப நாடார் அவர்களின் வாரிசு அருமை அண்ணன் பொன் விஜயராகவன் எக்ஸ்எம்எல்ஏ அவர்கள். அடுத்தது W P V P S Pandiyanathan Nathan Bhaskaran.
அடுத்தது W S M D S Ashok Babu, தலைவர் இந்து நாடார் உறவின்முறை பரிபாலன சங்கம். அடுத்தது சத்திரமாடா சங்கத்தின் செயலாளர் அண்ணன் சண்முகவேல் நாடார் அவர்களுக்கு சண்முக நாடார் போட்டாங்க, சண்முக நாடார் அவர்கள். அடுத்தது பாரதிய கல்ச்சூரி ஜெய்ஸ்வால் சங்கத்தின் செயற்குழு மெம்பர் அண்ணன் பாஸ்கரன் மதுரை. அதுபோல அந்த பாரதிய கல்ச்சூரி சங்கத்தின் சென்னையில் இருக்கிற செயலாளர் ஒருவர் சுரேந்திர ஜெய்ஸ்வால். அடுத்தது சவுந்தரபாண்டியர் விருது வரும் விருது வழங்குபவர் தமிழ்நாடு மெர்கன்டைல் வங்கியின் இயக்குனர் அருமை அண்ணன் பெரீஸ் மகேந்திரவேல். பரிசை பெறுபவர்கள் திரு பூ ராசத்துரை அவர்கள், சென்னை. அடுத்தது நமக்கு சமுதாயத்தில் பிறந்த பெரியோர்களை தெய்வ பிறவிகளில் ஒருவராக பிறந்து இன்று விழா எடுத்துக் கொண்டிருக்கின்ற இந்த விழாவின் கதாநாயகன் அவர்களோடு இருந்து அவர்களோடு பணியாற்றி அவர்களின் அருமை பெருமைகளை தெரிந்து கொண்ட அருமை தலைவர் எம் பி மணி நாடார் அவர்கள், அவர்களையும் மேடைக்கு அழைக்கின்றோம். அவர்கள் தயவு செய்து மேடைக்கு வர வேண்டும். மணி நாடார் அவர்கள், அவர்களை எல்லோரும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக மேடைக்கு அழைக்கின்றோம். ஏனென்றால் அந்த வாய்ப்பு நமக்கெல்லாம் கிடைக்கவில்லை. அடுத்தது சக்தி வடிவேல் அவர்கள். அடுத்தது இரா கனகசபை தலைவர் பாண்டியனார் பணிமன்றம். அடுத்தது மாணவ மாணவிகளுக்கு பரிசு வழங்குபவர் டாக்டர் சிவசுப்பிரமணியம். இந்த விழாவை சிறப்பாக ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டு நன்றியுரை சொல்ல இருக்கின்ற அருமை சகோதரி Thilagabama அவர்கள், இத்தனை பேரையும் இங்கே ம பட்டிவீரன்பட்டியில் அழைத்து ஒரு விழா எடுத்ததுக்கு காரணமே மோடியும் நாடாரே. சில பேருக்கு நம்பிக்கை இருக்காது. குஜராத்தை ஆண்டு கொண்டிருக்கின்ற ஆனந்தி பெண் அவர்களும் நாடாரே. இங்கே இருக்கின்ற ஜெய்ஸ்வால் அவர்களும் நாடாரே. ஏன் இதை சொல்கிறேன் என்று சொன்னால், நெல்லை மாவட்டத்தில் ராதாபுரம் தொகுதியில் செட்டிகுளம் பண்ணையில் பிறந்த நான் சென்னைக்கு போய் நாற்பது ஆண்டுகள் ஆகிவிட்டன. நான் பிறந்த ஊரில் என்னை பாதி பேருக்கு தான் தெரியும். ஆனால் இன்னும் பத்து ஆண்டுகள் கழித்தால் என்னை நிறைய பேருக்கு தெரியாது.
பத்து ஆண்டுகள், நூறு ஆண்டுகள், இருநூறு ஆண்டுகள், முன்னூறு ஆண்டுகள் என்று சொல்லி தமிழகத்தின் தன் கடையோரம் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, கேரளத்தின் ஒரு பகுதி ஆக நாடார்களாகிய நாம் பிறந்த இந்த பகுதியில் இருந்து சென்றவர்கள்தான் மோடியின் பெற்றோர்களும் ஆனந்திப்பெண் பெற்றோர்களும் பெற்றோர்களும். இன்னும் சொல்ல போனால் தமிழகத்தில் இருக்கிற செட்டியார்களும் நாடார்களே. சிரிப்புக்கு சொல்லவில்லை. ஒரு தகப்பனுக்கு இரு குழந்தை, அதை செய்தால் சஞ்சய் ஜெய்ஸ்வால் இங்கே விளக்கமாக சொல்வார்கள். ஒரு குழந்தை ஆயில் வியாபாரத்திற்கு சென்றது, அவர்தான் செட்டியார். ஒரு குழந்தை விவசாயத்துக்கும் பனைமர தொழிலுக்கும் சென்றது, அவர்கள் தான் நாடார்கள். அதற்கு நமக்கே தெரியாத ஆதாரத்தை சத்தீஸ்கரில் இருக்க நமது அகில இந்திய தலைவர் சஞ்சய் ஜெய்ஸ்வால் வைத்துள்ளார்கள். ஆதாரபூர்வமாக ரெக்கார்டு இருக்கு அவங்ககிட்ட. ஆகவே இப்படிப்பட்ட விழாக்களில் முன்னோர்கள் விட்டு சென்ற பணியை நாடார்களுக்கு மட்டும் என்று சொன்னால் நாம் வெற்றி பெற முடியாது. தமிழக மக்கள் அனைவரையும் ஒன்று சேர்த்தால்தான் வெற்றி பெற முடியும் என்று தலைவர் சவுந்தரபாண்டியனாரும் அருமை தலைவர் காமராஜர் அவர்களும் எப்படி நினைத்தார்களோ அதை நினைத்துத்தான் இன்றும் இவர் மட்டுமல்ல, இந்திய திருநாட்டில் ஆட்சி, அரசியலமைப்பு பவர் நமக்கு இருந்தால் மட்டும்தான் எந்த அரசியலையும் எந்த கட்சியையும் எந்த தலைவர்களையும் நாம் தட்டி கேட்க முடியும். ஆகவே அதை நோக்கித்தான் இந்த அமைப்பு அகில இந்திய அளவில் பாரதிய கல்ச்சூரி ஜெய்ஸ்வால் சமோர்க்கிய சமவர்க்கிய, சமவர்க்கியனா சமமான சங்கங்களின் பெயரை வைத்து அகில இந்திய அளவில் எல்லா மாநிலத்திலும் நடத்தப்பட்டு வந்து கொண்டிருக்கிறது. அதன் தலைவர் தான் சஞ்சய் குமார் ஜெய்ஸ்வால். இந்த அமைப்பின் நோக்கம் முதலில் நமக்குள் இருக்கிற, நம் சமூகத்தில் இருக்கிற நாடார்கள் இருக்கிற இருக்கிற மாற்று கருத்துக்களை களைந்து அனைவரும் ஒன்றாக்கி தமிழகத்தில் நாடார்கள் நினைத்தால் ஆட்சியை மாற்றி காட்ட முடியும் என்பதை உருவாக்க வேண்டும் என்ற ஒரே சிந்தனையோடு சஞ்சய் ஜெய்ஸ்வாலும் பசந்த்லால் சாவும் முயற்சி செய்து இதற்கான கூட்டங்களை அனைத்து மாநிலங்களும் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதன் வெளிப்பாடுதான் இந்த சவுந்தரபாண்டிய நாடார் விழாவும். இந்த விழாவில் நீங்கள் அனைவரும் கலந்து கொண்டதற்கு மிக்க நன்றி. அனைவரையும் வருக வருக என வரவேற்று வாய்ப்பு கொடுத்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வரவேற்புரை வாசித்த அண்ணாச்சி அவர்களுக்கு நன்றி. ஒரு எழுத்தாளனாக மட்டுமல்லாமல் கல்கி பத்திரிகையினுடைய தலைமை துணையாசிரியர் என்ற முறையில் என் சக பத்திரிகையாளர்களையும் ஊடகத்தாரையும் வரவேற்பது என்னுடைய முதல் கடமை என்று நம்புகிறேன். ஒரு குழந்தை பிறந்ததும் எழுதக்கூடியது ஜனன பத்திரிகை, அவள் பெரியவரானதும் எழுதுவது ருது பத்திரிகை, நலம் விசாரிப்பது குசல பத்திரிகை, திருமணம் என்றால் சுபமுகூர்த்த பத்திரிகை, தவறு செய்தால் குற்ற பத்திரிகை, கடனாளியானால் மஞ்சள் பத்திரிகை, சிவலோகம் போனால் காரிய பத்திரிகை. பத்திரிகைகளால் ஆனது தமிழனுடைய வாழ்வு. ஒரு ஆட்சியை ஏற்றுவதும் இறக்குவதும் பத்திரிகையினுடைய பத்திரிகைக்காரனுடைய சூட்சம குணம். ஒரு மனிதனை அல்லது ஒரு நிகழ்ச்சியை எத்தனை சதவீதம் ஒளி பாய்ச்சலாம் என்பதை தீர்மானிக்கும் சக்தி ஊடகத்துறைக்கு இருப்பதால் என் சக ஊடகத்துறையினரை வருக வருக என வரவேற்கிறோம். சுயமரியாதை மண்ணின் தீராத வாசம் என்ற தலைப்பில் சவுந்தரபாண்டியனாரின் சரிதத்தை நாவலாக எழுதியுள்ளார் கவிஞர் Thilagabama. இது இவரினுடைய பதினெட்டாவது நூல். மூன்றரை வருடங்கள் உழைத்து வெளிவந்திருக்கும் இந்த நூலை பற்றிய அறிமுக உரையை நிகழ்த்த இருக்கிறார் பதிப்பாளரும் பேராசிரியருமான காவியா சண்முக சுந்தரம் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
மேடையில் வீற்றிருக்கிற அத்தனை பெருமக்களுக்கும், என் எதிரே அமர்ந்திருக்கிற பெருமக்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தையும் இந்த வாய்ப்புக்கான நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஔவையார் ஒரு முறை சொன்னார், பாண்டிய நின் நாடுடைத்து நல்ல தமிழ் என்று சொன்னார். பாண்டிய நாட்டிலே தமிழ் மட்டுமன்று, முத்தமிழ் மட்டுமன்று, முத்தும் சிறப்புடையது. ஆனால் இந்த ஊர் சுயமரியாதைதான் சிறப்புடையது என்பதை பாண்டிய நாட்டுக்கு மட்டுமல்ல பல நாடுகளுக்கும் அறிவுறுத்திய இந்த மண்ணில் நான் நின்று கொண்டு அறிமுக உரை ஆற்றுவதில் உண்மையில் நான் பெருமைப்படுகிறேன். முதல் மரியாதைகளை விட சுயமரியாதைகள் மிக முக்கியம் என்பதை ஒவ்வொருவரும் உணர்ந்திருப்பீர்கள். இந்த பட்டி இந்த வீரனை பெற்றதால் தான் பட்டி வீரன் பட்டி என்று ஆகியிருக்க வேண்டும் என்பது என்னுடைய கருத்து. காவியா என்கிற பதிப்பகத்தின் மூலம் ஆயிரமாவது நூலை நெருங்கி கொண்டிருக்கிற நான் வெளியிடுவதில் இந்த நூலை வெளியிட்டதன் மூலம் நான் இரட்டிப்பு மகிழ்ச்சி அடைகிறேன்.
சென்னையில் பலரிடம் கேட்டிருக்கிறேன், பாண்டி பஜார் பாண்டி பஜார் என்கிறார்களே, என்னையா அந்த பாண்டி பஜார் உங்களுக்கு தெரியுமா என்று கேட்டால், தி நகர், தி நகரில் இருக்கிற பாண்டி பஜார் தெரியாது என்று சொல்கிறார்கள். அது சவுந்தரபாண்டியன் பஜார் என்பதை சுருக்கி வெறுமனே பாண்டி பஜார் என்று அழைத்துக் கொடுக்கிறார்கள். நாம் நமது அடையாளங்களை அழித்துக் கொண்டிருக்கிறோம். நாம் நமது அடையாளங்களை உரித்து போட்டுக் கொண்டிருக்கிறோம். நமது அடையாளங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அழிக்கப்படுகின்றன. இந்த அழிவிலிருந்து நம்முடைய தலைமுறையை நாம் மீட்க வேண்டுமானால் இது போன்ற நூல்களால் தான் முடியும், இது போன்ற வெளியீடுகளால் தான் முடியும், Thilagabama போன்ற எழுத்தாளர்களால் தான் முடியும். பாண்டிய நாடு சுந்தரபாண்டியன்களையும் வீரபாண்டியன்களையும் சந்தித்திருக்கிறது. ஆனால் இந்த சவுந்தரபாண்டியனை சந்தித்த பிறகுதான் தமிழ் அரசியல் வானில் ஒரு சுயமரியாதை வீச்சை, ஒளியை பரப்பியது. பிராமணர் அல்லாதார் சங்கம் என்கிற சங்கமாக தொடங்கிய தொடங்கியது பிறகு இயக்கமாயிற்று, இயக்கம் கட்சியாயிற்று, கட்சி கழகமாயிற்று, கழகம் கம்பெனிகள் ஆகி கொண்டிருக்கின்றன. இது சுயமரியாதை வரலாற்றில் நாம் சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயம். இயக்கம் எப்படி இயங்காமல் போனது என்பது நமக்கெல்லாம் வருத்தம் தரக்கூடிய ஒரு விஷயம். சவுந்தர பாண்டியனாருடைய வாழ்க்கை ஒவ்வொருவருக்கும் ஒரு பாடம். அவருடைய வாழ்க்கை குறிப்புகள், சட்டமன்ற குறிப்புகள், அவருடைய டைரி குறிப்புகள், இவற்றையெல்லாம் மூன்று ஆண்டுகளுக்கு மேலாக தேடி திரட்டி தகவல்களை தரவுகளாக மாற்றி தரவுகளை அருமையான நூலாக்கி எனக்கு தந்தார். நான் அவருடைய பனிரெண்டாவது நூலாக இதை வெளியிடுகிறேன். பதினோரு நூல்களை ஏற்கனவே கவிதை, கதை, கட்டுரை என்றெல்லாம் வெளியிட்ட நான் அவருடைய அடையாளம் மிகுந்த இந்த மண்ணின் பெருமையை விளக்குகின்ற ஒரு அரிய நூலை வெளியிட்டதில் சந்தோஷப்படுகிறேன். பாண்டியனா அவர்கள் இறந்தவுடன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றில் கி ஆ பெ விஸ்வநாதம் அவர்கள் மிக அருமையான ஒரு கவிதை எழுதியிருந்தார். பட்டி ஒரு வீரனை இழந்து விட்டது, நாடார் சமூகம் ஒரு தலைவனை இழந்து விட்டது, மதுரை ஒரு பாண்டியனை இழந்து விட்டது, தமிழ்நாடு தன் செல்வனை இழந்து விட்டது, இந்தியா ஒரு அறிஞனை இழந்து விட்டது, அரசியல்வாதிகள் ஒரு யோகியனை இழந்து விட்டார்கள், ஏழைகள் ஆதரவை இழந்து விட்டார்கள்.
இழப்பை இழப்பாக கருதாமல் இழப்பை மீட்டெடுக்க வேண்டுமென்றால் இது போன்ற முயற்சிகள், இது போன்ற வெளியீடுகள், இது போன்ற திருவிழாக்கள், இது போன்ற திரளான கூட்டங்கள் நிரூபிக்கும் வருங்காலத்தில் என்று கூறி உங்கள் அனைவருக்கும் என் நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
காவியா சண்முகம் சுந்தரம் அவர்களுக்கு மிக்க நன்றி. அடுத்ததாக சவுந்தரபாண்டிய நாடாரினுடைய பட திறப்பு விழா. சவுந்தரபாண்டிய நாடாரினுடைய பல்வேறு சொல்லாடல்களில் மிகவும் பிரசித்தி பெற்றதும் ஜீவன் உள்ளதுமான ஒரு சொல்லாடல், பழைய அநீதிகளுக்கு ஈடு செய்யுமாறு கோரவில்லை, நீதி எனும் கடப்பாட்டுக்கு உரிய வரையறையில் நாம் நண்பர்களாக தொடங்குவோம் என்று சொன்ன சவுந்தரபாண்டியனார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு நாடார் மகாஜன சங்க பொறுப்பை ஏற்று திறம்பட நடத்தினார். அவரின் தொடர்ச்சியாக செயலாற்றும் நாடார் மகாஜன சங்கத்தின் இன்றைய பொதுச் செயலாளர் திரு ஜி கரிகோல்ராஜ் அவர்கள் சவுந்தரபாண்டிய நாடாரின் திருவுருவப்படத்தை திறந்து வைக்க அழைக்கிறோம்.
புதிய சூரியன் உன் வரவு, இந்த உலகம் யாவுமே உன் உறவு. எதையும் தாங்கிடும் நிலை பெறவே எங்கள் இதய பூமியில் ஒளி தரவே. பிறந்த இடம் தேடி நடந்த தென்றலே பெருமையுடன் வருக. உன் திருவடி தாமரை தொடங்கிய பாதையில் தேசம் நன்மை பெறுக.
அடுத்ததாக திருவுருவப்படத்திற்கு மலரஞ்சலி செலுத்தும் நிகழ்வு. சவுந்தரபாண்டியனாரினுடைய மிக முக்கியமான வரி இது. பெண்கள் ஒத்துழைப்பின்றி நமது லட்சியம் நிறைவேறுவது மிகவும் தாமதப்படக்கூடும். சமுதாயத்திலும் அரசியலிலும் சம அந்தஸ்து கொடுக்க ஆண்கள் மறுத்தால் பெண்கள் வலிந்து பெறுவதற்கான கிளர்ச்சிகள் செய்ய வேண்டும் என்று சொன்னது சவுந்தரபாண்டியனார். எனவே அம்மாதிரியான விடியலின் விதைகளை தூவிய சவுந்தரபாண்டியனாரின் உருவத்துக்கு மலர் தூவி அஞ்சலி செய்ய வருகிறார்கள் சவுந்தரபாண்டிய நாடாரின் குடும்ப உறுப்பினர்கள் திருமதி நளினி மோகன் மற்றும் திருமதி ரேவதிராஜனை மேடைக்கு அழைக்கிறோம். மேலும் புஷ்பா ஜெய்ஸ்வால் அவர்களையும் மேடைக்கு அழைக்கிறோம் மலரஞ்சலி செலுத்த.
தொட்ட இடம் துலங்க வரும் தாய்க்குலமே வருக. தொட்ட இடம் துலங்க வரும் தாய்க்குலமே வருக. கண் பட்ட இடம் பூமலரும் பொன்மகளே வருக. பொன்மகளே வருக, நீ வருக.